Welcome பப்பிமா, welcome.
வாங்க சித்தி வாங்க.
ஏம்மா சின்ன பிள்ளைய பார்த்து மூணு நாள் ஆச்சே. வாங்க வாங்க பாட்டிட்டு வாங்க.
பிள்ளை பாட்டி எங்க பாட்டி எங்கன்னு தண்ணியாக தவிச்சிட்டால.
ஓடி போகுது பாரு.
வாங்க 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 ஓடியாங்க. செல்லம் செல்லம். பிள்ளை மெலிஞ்ச மாதிரி இருக்கு. மூணு நாள் எங்க சாப்பாடு கொடுத்துருப்பா?
ஆ உடனே என்னை ஏதாவது சொல்லணுமே. பிள்ளை ஒன்றும் என்கிட்ட இல்லை, எங்கள் அம்மா வீட்டில் தான் நின்றுச்சு. அங்கே ஒழுங்காக தான் தின்னுச்சு.
ஆக மொத்தத்துல நீ பிள்ளைய பார்க்கணுங்கிற எண்ணமே இல்லைன்னு டி. நெட்டப்படி ரெண்டாவது குழந்தை உண்டாயிருக்கா.
அப்படியாக்க?
என்னட்டி ஏன்டா அப்படியான்னு கேட்க, நான் சும்மா அடிச்சு விடுதேன்.
ஏக்கா அந்த ஒன்றை முதல்ல வளர்த்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்கக்கா, அதுக்கப்புறமா அடுத்த ப்ராஜெக்டை பற்றி பேசுவோம். இதுக்கே முடியலை பார்த்துக்கிடுங்க.
ஆமா, இவ தானே வளர்த்துட்டு கிளிக்கா போட்டி.
உங்களுக்கு அந்த மாரி எதுவும் ஐடியா இல்லை போல். மணியும் நாலாம் கிளாஸ் போயிட்டான், அவ்வளோதானா?
போதும்பா போதும், நமக்கெல்லாம் போதும்.
இவங்க மட்டும் இப்படி சொல்லுவாங்களா? நான் கைப்பிள்ளைய வச்சுட்டு அடுத்த பிள்ளை பெற்றுக்கிடணுமாம. நல்ல கதையாக இருக்க.
எப்படி சித்தி அந்த கூட்டத்தில் மாட்டினீங்க?
இப்ப அதை ஞாபகப்படுத்தாதப்ப எரிச்சலா வருதுப்பா. அந்த ராணி முதலி தூக்கிட்டு போயிட்டா மரத்துக்கு. சரி அவளையும் சொல்லக்கூடாது பாவம். கிளவி கிளவின்னு என் மேல பாசமா இருந்தா. என்னத்த சொல்ல, அவ கொஞ்சம் ஒரு மாதிரி மெண்டலாலாம் இருக்கா பாவம். அவ வீட்டுல இதே மாதிரி ஒரு சின்ன பிள்ளை கிடக்கு பார்த்துக்கோ, பாவம் போல இருக்கு. மொட்டை மண்டையை வச்சுட்டு ஒரு பந்தை வச்சு விளையாடிட்டு இருக்கு. இது ரெண்டும் மீன் பிடிக்க மீன் பிடிக்கன்னு ஓடி இருக்கோ. பிள்ளைய ஒத்தையில போட்டு போட்டு பேசாட்டி நம்மளாட்டு தூக்கிட்டு வந்து வளர்க்கலாம். விட மாட்டால, நம்மளை கொன்று போட்டுருவா.
அவங்க ரெண்டு பேரையும் எங்கேயாட்டும் சேர்த்து விடணும், சரி பண்ணி விடணும் பாவம்.
இல்லைப்பா வேண்டாம், அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து விட்டீங்கன்னா பிள்ளைய அனாதை ஆஸ்பத்திரத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாவோ. அந்த பாவத்தை நம்ம செய்யண்டாம். அவங்க கொஞ்சம் வளர்க்கட்டும் பிள்ளைய. பிள்ளை ஓரளவு விவரம் தெரிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எங்கேட்டா கொண்டு சேர்த்து விட்டு மண்டையை சரி பண்ணி விடுவோம்.
சரி சரி, அடுத்தவங்க மண்டையில் இருக்கிற மூளையை சரி பண்ணலாம். முதல்ல வாங்க, வந்து சாப்பிட வாங்க. உங்களுக்கு நல்லா mutton biryani, chicken sixty five, தயிர், பாயாசம் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன்.
ஆமா சித்தி, எல்லாம் கடையில் வாங்கி வச்சிருக்கோம். இன்னைக்கு எல்லாருக்கும் நம்ம வீட்டில் சாப்பாடு. நல்லா சாப்பிட்டு பேசட்டிக்கு ரெஸ்ட் எடுங்க.
அந்த பிள்ளை இப்படி இந்த வாரேன்.
பாப்பா வாங்க.
ஏன் பிள்ளை மது ஏமா அழுதுட்டு நிக்க? அம்மா. சரி சரி அழக்கூடாது, அம்மா தான் வந்துட்டோம்ல. அம்மா இப்போ நான் அதுக்கு அழலம்மா, என் புருஷனை பத்தி அழுதேன். ஆமாட்டி, நாங்க மரத்து மேல மாட்டியிருந்தோம்லாட்டி. அப்போ உன் புருஷன் ரெண்டு வாட்டி போனாரு தெரியுமா? மாப்பிள்ளோய் மாப்பிள்ளோய் காப்பாத்துங்கன்னு எவ்வளவோ கத்துனேன். சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு ஓ ஓன்னு ஓடுதாரு. பழைய எப்படி மெண்டல் ஆயிட்டாரோட்டி, பயமா இருக்க.
ஆமாம், அது ஏன் கேட்கீங்க? பெரிய வேதனையாக போச்சு பார்த்துக்கிடுங்க. நீங்கள் என்னடானா மரத்தில் மாட்டிக்கிட்டு சாவ தெரிஞ்சிங்க. இங்கே இவன் என்னடானா சட்டையை அவுத்து போட்டு ரோட்டில் ஒரே ஓட்டம்.
அதை பார்த்துட்டு நாங்கள் மதுக்கிட்ட சொல்லதுக்காண்டி போனோம். அங்கே பார்த்தா வடிவு பாட்டி மல்லாக்க தரையில் மலர்ந்து கிடந்தது. என்னன்னு பார்த்தா அது பௌர்ணமி வந்து அது எங்களெல்லாம் போட்டு கடிச்சு, ஏ கடவுளே, வந்தால் ஊரில் அவ்வளவும் பைத்தியமாக மாறும். இல்லைன்னா ஊரில் ஒரு வாரம் பூரா சீரியஸாக ஓடும். என்ன கதையோ போங்க.
ஏன் பட்டி பழையபடி இப்படி ஆயிட்டா? தேவையில்லாம கெட்டி கொடுத்துட்டேனே, இன்னும் ஒரு குழந்தையே இல்லையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்படி சட்டையே பேண்டெல்லாம் அவுத்து போட்டு டவுசர் ஓடி ஓடணும் மாட்டி ரோடு ரோடா. அம்மா அவரு ரொம்ப பாவம்மா, நான் தாம்மா அதுக்கு காரணம். காலேஜில் ஒரு பையன் ரொம்ப திமிரு பண்றாமா, பங்கஜக்கா பொண்ணுட்டெல்லாம் வம்பிழுத்துட்டு இருந்தான். அவனை அடக்கிறதுக்காக இவரை நான் பழையபடி கொரிலா ஆரியாவா மாற சொன்னேம்மா. ஒரு நாள் ஃபுல்லா அவனை பயமுறுத்தினாரு. அதுக்கு அப்புறமா அவரால் அதுல இருந்து வெளியே வரவே முடியல. இப்போ பழையபடி என்னை கீழே தள்ளி விட்டாருமா போ அப்படின்னு ஊன்னு ஊழ விட்டுட்டு திரியிறாருமா.
ஏ பாவி, இதெல்லாம் உன் வேலையா? உனக்கு தேவையாட்டு இதெல்லாம் மெண்டல் பிடிச்சவள ஒரு பையில நல்லபடியாக மாற்றி எடுத்து கொண்டு வரதுக்கு எவ்வளோ கஷ்டம். பழையபடி போய் கொரில்லாவாக மாற சொல்லியிருக்கா.
முட்டா சனியனே, உனக்கு வர அந்த பயலை திருத்துறதுக்கு உன் புருஷன் தான் கிடைச்சானா, வேற யாருமே கிடைக்கலையா? ஐயோ ஐயோ ஐயோ, நான் இப்போ என்ன செய்வேன் கடவுளே, அவன் இப்படிலாம் சட்டையத்து போட்டு தெரியுதான். Don't worry, மகாராஜனுக்கு அவன் அடங்குவான். மகாராஜன் புரோட்டை சொல்லி அவனை வீட்டில் ஒரு ரெண்டு மூணு நாள் கெட்டி போட சொல்லுங்க. அப்புறம் சாந்த நிலைக்கு அடைஞ்சதுக்கு அப்புறமா அவன் சரியாயிருமா. மதுவும் அப்பப்போ போய் மூஞ்ச காட்டிட்டு வா. இல்லை மது அங்கேயே இருக்கட்டும், அப்பதான் அவன் சரியாவான். பாபுவும் நெட்ட வழியும் எவ்வளவோ சொன்னாவோ, பணத்துக்கு ஆசைப்பட்டு வாயை பழந்துட்டு இப்படி மெண்டல் குடும்பத்துல கெட்டி விட்டனே என் பிள்ளைய. மாமியாக்காரி என்னடா பௌர்ணமி தோறும் பைத்தியம் பிடிச்சி தெரியுதா? ஆ மருமவன்காரன் இப்படி தெரியுதான். நான் என்ன செய்யட்டும்? வந்து தாத்தா ஒண்ணு கொஞ்சம் கூரோடி இருக்காரு.
யாரு அவரா கூரோட இருக்காரு? அவரு சண்டையான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டாக போய் நின்றுக்கிட்டு சைடு அடிச்சுட்டு கிடப்பாரு. ஒருத்தர்கிட்டயே போயிட்டு எனக்கு நாற்பது வயசு தான், முடியெல்லாம் கொட்டி போச்சு, என் பொண்டுட்டு செத்து போயிட்டா அப்படின்லாம் போய் கதை விட்டுட்டு திரிவார்.
ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்?
வந்த உடனே அவட்ட ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கம்மா. அவ சாப்பிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டும், மீதி கதையை அப்புறம் பாருங்க.
ஆமா செல்லம்மாக்கா, நீங்க முதல்ல நல்லா குளிங்க. குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு பெசாட்டிக்கு உறங்குங்க. சாயந்தரம் எல்லாம் பாத்துக்கிடும். ஆ சரிம்மா.
மருமோளே வாரீங்களா, ஆஃபீஸ் போவோம்.
மாமா, சிவா வந்ததுக்கு அப்புறமாவே நான் ஆபீஸ் வரேன். அவர் அப்படித்தான் சொன்னாரு.
சரி சரி, உங்கள் இஷ்டம்தான். அவன் நல்லா ஓய்வெடுங்கன்னு நான் போயிட்டாரு.
ஆ சரி மாமா.
மருமகளுக்கு நல்ல சாப்பாடு கீப்பாடு ஆக்கி போடு, நல்லா சாப்பிட்டு இருக்கட்டும்னே.
ஆ சரி.
மருமகளே என்ன போயிட்டாரு.
ஆ சரி மாமா. நல்ல வீட்டுல பண்ணி கிடக்க தின்னு திட்டு உறங்குதியோ? உனக்கு பாத்திரம் கழுவுனா தானே கண்ணு வெளியே வரும். இன்னைக்கு உன்னை வீட்டை பெருக்க சொல்லுதேன். கேரு, பாத்திரம் கழுவுனா கண்ணு வெளியே வருங்களா? போய் வீட்டை பெருக்கு போ.
ஆ சரி.
எவ்வளவுதான் நல்ல பெருக்கினாலும் அதை வச்சு ஒரு குறைய சொல்லி இன்னைக்கு திட்டி இவளை அழ வைக்கணும். இவ இப்படி சிரிச்சிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
எப்படியும் ஏதாவது கொடுமைப்படுத்த பிளான் போட்டிருக்கோம். எந்த வேலை கொடுத்தாலும் என்னைய வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு பண்ணணும். ஓலாலா ஓலாலா ஓ.
எம்மாடி மண்டன்னு இப்படி நிக்கு? எடி எடி
சொல்லுங்க அத்தை. ஓலாலா ஓலாலா.
எடி முடியாம இப்படி நட்டுட்டு நிக்கு?
அத்தை, எனக்கு வீடு பெருக்குனா மண்டெல்லாம் பறந்து வாயெல்லாம் ஒரு மாதிரி ஆடும்.
வீடு பெருக்குனா மண்டை ஒரு மாதிரி போய் வாய் ஆடுமா? என்னது இது?
ஆமா, பாத்திரம் கழுவுனா கண்ணு வெளியே வரும், வீடு பெருக்குனா மண்டெல்லாம் பறக்கும்.
ஏன் அப்படி ஆகுது?
அதுதான் எனக்கும் தெரியல.
சரி, வாய் வெளியே வந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை பார்த்ததுன்னு எனக்கு பயமா இருக்கும். பெருக்கு பெருக்கு.
ஆ சரி.
என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்படிதான் எனக்கு ஆகும்.
என்ன எதுக்கிட்டி வாரியில கொண்டு அடிக்க?
பெருக்கும் போது என்ன அறியாம எல்லாமே நடக்குது.
போதும் போதும் நிறுத்து.
உடனே நிறுத்த முடியாது அத்தை. அத்தை,
என்னட்டி ஒரு காலை சோபால வச்சுக்கிட்டு என் பக்கம் ஒரு பக்கம் சாய்ச்சிக்கிட்டு ஒரு தினசா வார, எனக்கு பயமா இருக்கு. டீ விட்டுரு.
பயப்படாதீங்க, நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். லேசா தான் ஒரு பத்து அடி விழும்.
பத்தடியா?
ஆமா அத்தை, சில நேரம் பாத்திரத்தை வச்சு மண்டையில அடிச்சிருவேன்.
போதும், நீ பெருக்கலாம் வேண்டாம், விடு மயமா. போதும் போதும்.
உடனே இவனை பண்ண முடியாது அத்தை, ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
எம்மா நிறுத்து மயமா, நம்ம ஒரு வேலையும் செய்ய சொல்ல மாட்டேன், என்ன விட்டுருமா ப்ளீஸ்மா.
வேற ஏதாவது வேலை இருக்கா அத்தை?
ஒண்ணும் இல்ல, நீ இந்த வாரியில போட, அப்பதான் நீ சரியாவ.
தன்னால சரியாயிருவேன் அத்தை.
நல்ல பொண்ணு கட்டி இருக்கான், பியாய் பிடிச்சவளை பாத்தலே பயங்கரமா இருக்கா எம்மா.
இதெல்லாம் இப்படிதான் பண்ணணும், இல்லைன்னா இனி டெய்லி கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிரும்.